வணக்கம். செந்தழல் தொலைக்காட்சியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மருதங்கேணி இலங்கை வங்கி கிளையிலும் மக்கள் தவிப்பு. புளியம்பொக்கணை நாகதம்பிரான் ஆலயத்தில் பலத்த பாதுகாப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசாரணை அழைப்பு. அஸ்வெசும தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. கெகலிய ரம்புக்வெல குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைப்பு. குடத்தனையில் பற்றி எரியும் தென்னம்பிள்ளைகள். சூப்பர் சிங்கர் பிரியங்காவை நேரில் சந்தித்த யாழ் ஊடகமன்றத்தினர். இனி தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைந்திருக்கின்ற இலங்கை வங்கி கிளை இன்று பன்னிரண்டு முப்பது மணியுடன் மூடப்பட்டதால் அதிகளவான மக்கள் வங்கிக்கு வந்து திரும்பிச் சென்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் லாபத்தினை அடிப்படையாக கொண்டு இலங்கை வங்கியின் பணிப்பாளர் சபையினால் வழங்குவதற்காக ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஊக்குவிப்பு கொடுப்பனவிற்கு நிதியமைச்சின் ஒப்புதல் வழங்கப்படுதல் தாமதமாக்கப்படுவதன் காரணமாக தொழிற்சங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றமையால் எமது வங்கி ஊழியர்கள் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று பன்னிரண்டு முப்பது மணியுடன் கருமப்பீட சேவைகளிலிருந்து விலகுவதாக அறிய தருகிறோம். வங்கியின் பெறுமதிமிக்க வாடிக்கையாளர்களான உங்களுக்கு இதனால் ஏற்படும் அசௌகரியங்கள் தொடர்பில் நாம் ஆழ்ந்த கவலை அடைகிறோம் என்று அறிவித்தல் பலகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்பு மிகு கிளிநொச்சி கரைச்சி புளியம்பொக்கணை நாகதம்பிரான் ஆலய பங்குனி உத்திர பொங்கல் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. பகலிரவு பொங்கலாக இடம்பெறும் நிகழ்வில் பல பகுதிகளில் இருந்தும் பெருமளவான அடியவர்கள் தங்களுடைய நேர்த்திகளை காவடிகளாகவும் பாட்சம்பாகவும் தூக்கு காவடி, பறவை காவடி பொங்கலாகவும் நிறைவேற்றி வருகின்றனர். அயலவர்களின் நலன் கருதி போக்குவரத்து பாதுகாப்பு, சுகாதார வசதிகள் அனைத்தும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கடமைகளுக்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார், சிறப்பு அதிரடி படையினர் மற்றும் சிவில் உடை தரித்த போலீசார் ஆலயத்துக்கு வருகை தரும் மக்களின் பாதுகாப்புக்காக இரவு பகல் என பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் புத்தூர் சந்தையில் இருந்து புறப்பட்ட பண்டவண்டில்கள் இன்று மாலை ஆலயத்தை வந்தடைந்தவுடன் பண்டகங்கள் எடுக்கப்பட்டு பாரம்பரிய பொங்கல் நிகழ்வும் இடம்பெறவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு எதிரான முறைப்பாடு தொடர்பான விசாரணைகளுக்காக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காகவே அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் எதிர்வரும் ஏப்ரல் பதினேழாம் திகதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆணைக்குழுவில் ஆஜராகி உரிய வாக்குமூலம் அளிக்குமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அஸ்வெசும பயனாளிகளுக்கு வழங்கப்படும் ஏப்ரல் மாதத்திற்கான கொடுப்பனவு இன்று முதல் கிடைக்கும் என்று நலன்புரி நன்மைகள் வாரியம் தெரிவித்துள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அஸ்வெசும நலன்புரி பயனாளிகள் திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள ஒன்று தசம் எழுநூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் குடும்பங்களுக்கு பன்னெண்டு தசம் அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த குடும்பங்களில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட ஐந்து லட்சத்து எண்பதினாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு பெரியவர்களின் கணக்குகளில் இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி பலன்கள் வாரியம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று மீண்டும் முன்னிலையாகினார். தரமற்ற நோய் எதிர்ப்பு தடுப்பூசி சம்பவம் தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக வாக்குமூலம் வழங்கவே அங்கு அவர் முன்னிலையாகியுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல கடந்த ஒன்பதாம் திகதியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரோஷான் ரணசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். பருத்தித்துறை நகரசபையால் குடத்தனை பகுதியில் கொட்டப்பட்ட கழிவுகளுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளமையால் நூற்றிற்கு மேற்பட்ட தென்னம்பிள்ளைகளும் எரிந்து நாசமாகியுள்ளதுடன் பல பனைமரங்களும் தீயில் கருகியுள்ளன. அத்துடன் பருத்தித்துறை மருதங்கேணி வீதியில் குடத்தனை வலிக்கண்டி பகுதியில் வீதியால் செல்ல முடியாத அளவு புகை மூட்டத்துடன் காணப்படுகிறது. தீப்பரம்பலும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எனினும் தீயை அணைப்பதற்குரிய எந்தவித நடவடிக்கைகளும் இதுவரை சம்பந்தப்பட்டவராலும் எடுக்கப்படவில்லை. பருத்தித்துறை நகர சபையால் குறித்த பகுதியில் கழிவுகள் கொட்டப்படுவதால் தமது விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக குடத்தனை கமக்காரர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் கழிவுகள் கொட்டப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளதாக பருத்தித்துறை நகர சபையால் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் சற்று முன்னர் கொட்டப்பட்ட கழிவுகளுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளன. வைக்கப்பட்ட தீ பல ஏக்கர் அளவில் பரவிக் கொண்டிருக்கிறது. உரியவர்கள் விரைந்து கவனம் எடுக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்தியாவின் பிரபல தொலைக்காட்சியான விஜய் தொலைக்காட்சி தயாரித்து வழங்கும் சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் பத்து போட்டியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிந்து மயூரன் பிரியங்கா என்ற சிறுமி பாடி வருகிறார். குறித்த சிறுமி கடந்த வாரம் நடைபெற்ற பத்து பேர் கொண்ட பிரதான போட்டியாளர்கள் பட்டியலிலும் தெரிவு செய்யப்பட்டார். இந்நிலையில் குறித்த சிறுமியின் திறமையை பாராட்டி அவருக்கு மேலும் உற்சாகத்தை வழங்கும் நோக்கில் விஜய் தொலைக்காட்சியின் குறித்த நிகழ்வுக்கு நேரில் சென்ற யாழ் ஊடக மன்றத்தினர் பிரியங்காவை வாழ்த்தி நினைவு பரிசினையும் மலர்கொத்தினையும் வழங்கி வைத்தனர். இத்துடன் செந்தழல் தொலைக்காட்சியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. எங்களுடைய அடுத்த செய்தி அறிக்கையை நாளை இரவு எட்டு மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.